இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.
Sir, முதல்ல வந்து டாக்டருக்கு வந்து இந்த மாதிரி அரசு மருத்துவமனையில, குறிப்பாக கலைஞர் அவர் பேரால தொடங்கப்பட்ட மருத்துவமனையில இந்த சம்பவம் நடந்தது ரொம்ப ரொம்ப மன வருத்தத்தை தருது, அச்சத்தை கொடுக்குது. டாக்டர் மத்தியில பயம் இருக்கு சார். பயம்னா எதுக்கு ட்ரீட் பண்ணணும் மக்களை, என்ன எதுக்காக நம்மளுடைய உயிரை கொடுத்து ட்ரீட் பண்ணணும், நம்மள உயிர் போயிருமே, ஏதாவது அடி அடிச்சாங்கன்னா நம்ம என்ன பண்றது அப்படிங்கிற மனநிலை பரவலாக வந்துருச்சு சார். இப்ப நேற்று இல்லை சார், கடந்த வருடங்களாகவே அது இருக்கு. இந்திய தமிழ்நாடு மட்டும் இல்ல, இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா இடத்துலயும் இதே நிலைமை தான். அப்போ இந்த சம்பவம் வரும்போது எப்படி ஒரு பெண் டாக்டரா இருக்கட்டும், ஒரு ஆண் மருத்துவரா இருக்கட்டும், எப்படி ட்ரீட் பண்ணுவாங்க, ஒரு ஃப்ரீயா மைண்டை ட்ரீட் பண்ணுவாங்க. எல்லாமே மக்கள் வந்து மருத்துவர்கள் வந்து தப்பாவே பார்க்கக்கூடிய ஒரு மனநிலை வந்து உருவாயிருச்சு. இதை தான் நாங்க என்ன பண்றோம், மருத்துவருக்கு பாதுகாப்பு இல்ல, தினம் தினம் இந்த சம்பவங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. கத்தி குத்து, ஈவன் வந்து கொலை செய்யப்படுகிறார்கள், டாக்டர் அடிக்கப்படுறாங்க. இந்த மாதிரி நடந்துகிட்டு இருக்கும் போது அப்ப நாங்க என்ன சொல்லியிருக்கிறோம், போன தடவையிலேயே வந்து கல்கத்தால ஒரு மருத்துவ மாணவி வந்து படுகொலை செய்ய ரேப் பண்ணி படுகொலை செய்யப்பட்ட பொழுது நாங்க என்ன இந்திய மருத்துவ சங்கமும் தமிழ்நாடு மருத்துவ சங்கமும் என்ன கோரிக்கை வச்சது அப்படின்னா, மூன்றடுக்கு பாதுகாப்பு வேண்டும், ஒரு தனி பாதுகாப்பு சட்டம் ஒன்று இயற்றப்பட வேண்டும் மருத்துவர்களுக்கு, ஒரு மருத்துவமனை ஒரு பாதுகாக்கப்பட்ட மருத்துவமனையாக அறிவிக்கப்பட வேண்டும் என்றுதான் நாங்க கோரிக்கை வச்சோம். அப்போ மிகப்பெரிய மருத்துவமனையாக இருக்க ராஜாஜி மருத்துவமனையா, ராஜீவ்காந்தி மருத்துவமனையா இருக்கட்டும், கலைஞர் மருத்துவமனையாக இருக்கட்டும், பெரிய மருத்துவமனைகள்ல மருத்துவமனைகள் பாதுகாக்கப்பட்ட பகுதியாக அறிவிங்க. அதே போல அடுக்கு பாதுகாப்பல் கொடுங்க மருத்துவர்களுக்கு. இரவு நேரங்களில வந்து பெண் மருத்துவர்கள் பணி செய்வதும் ஆண் மருத்துவர்கள் பணி செய்வதும் நல்ல அவங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும், வெளிச்சங்கள் இருக்கணும், அவங்களுக்கு தகுந்த உதவி தரணும், வசதிகள்லாம் செய்து கொடுக்கணும்னு தொடர்ச்சியாக நாங்க பண்ணி கொண்டிட்டு இருக்கிறோம். அப்ப இந்த சூழ்நிலையில் இது அப்படியே தொடர்ந்து போயிட்டே இருந்துச்சு அப்படின்னா மருத்துவர்கள் மத்தியில ஒரு நெகட்டிவ் எண்ணம், அதாவது எதிர்மறையான எண்ணங்கள் உருவாகி ட்ரீட் பண்றதுக்கு யாரும் முன்வரவே மாட்டாங்க. ஒரு ஃப்ரீயாவே ட்ரீட் பண்ண முடியாது மருத்துவர்களால. ஒரு பயம் இருந்துகிட்டே இருக்கும், ஒரு அச்சம் இருந்துகிட்டே இருக்கும். இதை வந்து அரசு கவனத்தில் எடுத்து கண்டிப்பாக இந்த அச்சத்தை போக்கணும். அதற்கு உடனடியாக பலனாக மருத்துவமனைகள் வந்து பாதுகாக்கப்பட்ட மருத்துவமனையாக தனி சட்டம் இயற்றி அதுக்கான வேலைகள்லாம் தொடங்கணும், பாதுகாப்பு கொடுக்கணும் சார். இது ரொம்ப முக்கியம். ரெண்டாவது, மருத்துவமனையில் வரக்கூடிய நோயாளிகள் முக்கியமானவர்கள் கையில ஆயுதங்கள் வச்சிருக்கிறாங்களா, என்ன வச்சிருக்கிறாங்க, தேவையில்லாத நோயாளிகள் நோயாளிகளுடைய உறவினர்கள்லாம் வருவதை எல்லாம் தடை செய்யணும். இது போன்ற காரியங்கள் செய்தாதான் மருத்துவர்கள் சுதந்திரமா அவர்களுடைய பணியை செய்ய முடியும் அப்படிங்கிறத நான் சொல்லிக்கிறேன்.
இணைப்பிலிருந்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.
இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Tamil Janam யூடியூப் பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.